திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 142, கூடல் காண்டம், கல்லானைக்கு கரும்பு அருத்திய படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் எல்லாம் வல்ல சித்தரான படலத்திற்கு அடுத்தபடியாக 21வது படலமாக கல்லானைக்கு கரும்பு அருத்திய படலம் என்ற கல் யானைக்கு எல்லாம் வல்ல சித்தர் கரும்பு ஊட்டிய படலம், கரும்பு ஊட்டிய திருவிளையாடல் அமைகின்ற படலம் அமைந்திருக்கின்றது. மேகங்கள் பொருந்திய சோலை சூழ்ந்த மதுரையம்பதியில் எழுந்தருளிய எல்லாம் வல்லவராகிய சித்தமூர்த்திகள் செய்தருளிய திருவிளையாடலை யாரால் எடுத்துச் சொல்ல முடியும்? பார்த்தவர்கள் யாவரும் ஆச்சரியப்படும்படி இந்த சித்தமூர்த்திகள் கல் யானை கரும்பை தின்னும்படி கொடுத்தருளிய திருவிளையாடலையும் யாம் இனி உங்களுக்கு சொல்லுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இப்படலத்தை கல்யாணைக்கு கரும்பு ஊட்டிய திருவிளையாடலை கூற ஆரம்பிக்கின்றார். சித்தமூர்த்திகள் அரண்மனைக்கு வருவதற்கு மறுத்ததை மந்திரிமார்கள் அபிஷேக பாண்டியனாரிடம் சொன்ன செய்தியை நாம் சென்ற படலத்திலே பார்த்தோம். எம்பெருமான் தனது இச்சையால் பிரபஞ்ச தோற்றத்திற்கு திருமேனி கொண்டு அருளியவர். எனவே அவர் முன்னவர். அந்த முன்னவனின் அருள் பெற்ற சிவ அனுக்கிரகம் பெற்ற ஞானிகள் மற்ற எதையும் ஒரு பொருட்டாக எண்ணமாட்டார்கள் என்று அபிஷேக பாண்டியன் நினைத்தார். பரஞானத்தால் பரத்தினை தரிசித்தவர்கள் அப்பரத்தையே உணர்ந்து நின்று பதார்த்தங்களை நோக்க மாட்டார்கள். எனவே அவர்கள் இம்மை மறுமை இன்பங்களை அருவருத்து ஒழித்தவர்கள் சிவஞானிகள். அவர்கள் பிரம்ம விஷ்ணு பதங்களையும் ஒரு பொருளாக கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட சிவஞானிகள் இந்த பூலோகத்து மன்னர்களை ஒரு பொருளாக மதிப்பார்களா? நிச்சயமாக மதிக்க மாட்டார்கள் என்று நினைத்த அபிஷேக பாண்டியனார், அவ்வளவு பெரிய சித்தமூர்த்திகளை இங்கே வரச் சொல்லி அழைத்தேனே என்று தான் செய்த செயலை எண்ணி அச்சம் கொள்கின்றார். பெரியோரை மதிக்காமல் சாமானியரைப் போல அவமதித்து அவரை நான் இங்கு என்னிடத்திற்கு வரச் சொன்னேனே, இங்கு வரும்படி மந்திரிகள் மூலமாக சொல்லி அனுப்பினேனே, அந்த சித்தமூர்த்திகளுக்கு என்னிடம் பெறுவதற்கு என்ன இருக்கின்றது? தமக்கு ஒரு குறைபாடு இல்லாதவர்கள் பிறரை நாட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சித்தமூர்த்திகளுக்கு எந்த குறையும் இல்லை. எனவே அத்தகைய பெருமானை நானல்லவா நேரில் சென்று தரிசித்திருக்க வேண்டும் என்று எண்ணினான். அந்த ஒப்பில்லாத சித்தமூர்த்திகளை நான் தரிசிப்பேன் பேரின்ப வடிவமாகிய சித்தமூர்த்திகளை காண்பேன் என்று அன்பு மிகுகின்றது அவனுக்கு. மீனக்கொடியை ஏந்திய அபிஷேக பாண்டியனின் உள்ள குறிப்பை உணர்ந்தார் எல்லாம் வல்ல சித்தர். எனவே அந்த பாண்டியன் தன்னை தரிசிப்பதற்கு வருவதற்கு முன்னமே மதுரையம்பதி திருக்கோயிலிலே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருச்சந்நிதிக்கு அந்த இந்திர விமானத்திற்கு வடமேற்கு திசையில் எழுந்தருளினார் சித்தமூர்த்திகள். அவ்வாறு அபிஷேக பாண்டியனார் மதுரை திருக்கோயிலுக்கு பிரவேசம் செய்கின்ற அந்த நாள் அது மகர மாத பிறப்பு, தை சங்கராந்தி புண்ணிய காலம். எனவே பாண்டிய மன்னர் திருக்கோயிலுக்குச் சென்று மதுரை நாயகராகிய சோமசுந்தர கடவுளை அன்போடு வணங்கி துதிக்கின்றார். திருக்கோயில் உள்ளே இருக்கின்ற அந்த பிரகாரத்தை பிரதட்சிணமாக வருகின்றார். பாண்டிய மன்னர் பிரதட்சிணம் வரும் பொழுது அவருக்கு முன்னே வருகின்ற அரசனின் மெய்க்காவலாளர்கள் அங்கே சோமசுந்தர பெருமான் சந்நிதிக்கு வடமேற்கே எழுந்தருளியிருக்கின்ற சித்தமூர்த்திகளை பார்க்கின்றார்கள். கோபித்த புலித்தோலை ஆசனமாக உடையவராகி, கோபித்து ஐம்புலன்களையும் ஜெயம் கொண்ட தவ வேடம் உடையவராகி, யோக பட்டிகையை தரித்தவராகி, மழுவாயுதத்தின் மேல் வைத்த திருக்கரத்தை உடையவராகி, இருமாப்பு உற்று இருக்கும் சித்தமூர்த்திகளை பார்த்த அரசனின் காவலாளர்கள் சித்தமூர்த்திகளை அங்கிருந்து செல்லுங்கள் என்று சொல்கின்றார்கள். அரசர் வருகின்றார், இங்கிருந்து நீங்கள் செல்லுங்கள் என்று பிரம்பை நீட்டி சொல்கின்றார்கள் அரசனின் மெய்க்காவலாளர்கள். தன் மெய்க்காப்பாளருக்கு பின்னாக வரும் அபிஷேக பாண்டியனார் அந்த சித்த மூர்த்திகளை பார்க்கின்றார். பார்த்தவுடன், உமது நாடு எது? உம்முடைய தொழில் எது? என்னால் உமக்கு என்ன வேண்டும்? உங்களது நாமம் என்ன என்று கேட்கின்றார். அதற்கு அந்த சித்தமூர்த்திகள் பாண்டிய மன்னனை நோக்கி, அப்பனே, யாம் எந்த நல்ல நாட்டிலும் எந்த நல்ல நகரத்திலும் சஞ்சரிப்போம். ஆனாலும் இப்பொழுது அழகிய காஷ்மீர நாட்டில் இருக்கின்ற காஷி நகரம் நாம் வசிக்கும் இடம். பசுபதியாகி நீங்காத பிக்ஷையாகிய பெரிய வாழ்வினை உடைய சிவன் அடியார்களே நமது உறவினர்கள். நாம் எக்காலமும் எல்லா வித்தைகளையும் நடத்தித் திரிகின்ற சித்தர் ஆவோம் என்று கூறுகின்றார். மேலும் சித்தமூர்த்திகள் அருளுகின்றார், காஷி நகரம் தொடங்கி தென் திசையில் இருக்கின்ற சைவ ஸ்தலங்கள் பலவற்றையும் வழிபடும் அதுவே பிரயோஜனம் என்று வந்திருக்கின்றோம். சிவஞானத்தை பாலிக்கும் இந்த மதுரா புரியானது இந்த பிறப்பில் ஜீவன் முக்தியையும் மறுபிறப்பில் பாசமாகிய மயக்கம் கெடும்படி பரமுக்தியையும் தந்தருளுகின்ற திருத்தலம். எனவே இந்த மதுரையம்பதியில் இருப்பவர்களுக்கு எமது திருவிளையாடல்களை காண்பித்து அவரவர் விரும்பியபடியே வேண்டிய பல சித்திகளையும் கொடுத்து அருளுவோம். வேதம் முதலிய மாட்சிமை தங்கிய 64 கலைஞானங்களின் தேர்ச்சி உடையோம் யாம். அதோடு மட்டுமல்லாமல் ஆக்கர்ஷணம் முதலான எல்லா சித்திகளையும் கைவரப் பெற்றதனால் ஸ்ரீவல்லப சித்தன், எல்லாம் வல்ல சித்தன் என்ற பெயர் எம்முடைய பெயர் என்று அருளுகின்றார். மேலும் அந்த சித்தமூர்த்திகள் சொல்கின்றார், சொல்லி அருளுகின்றார், பாண்டியனே, உன்னிடம் எமக்கு வேண்டிய பொருள் ஒன்றுமில்லை என்று புன்னகை செய்து அருளினார். ஸ்ரீ சித்தரது இருமாப்பையும் அகங்காரத்தையும் பார்த்த அபிஷேக பாண்டியனார் இவருடைய திறத்தை, வலிமையை எவ்வாறு சோதிக்கலாம் என்று ஆராய்கின்றான். அப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு விவசாயி உழவர் செழித்தோங்கிய ஒரு கரும்பை எடுத்துக்கொண்டு அங்கே வந்து மன்னரின் கையிலே கொடுக்கின்றார். இது கமுகு மரமோ என்று ஓங்கி வளர்ந்த அந்த கரும்பை அந்த உழவர் மன்னருக்கு காணிக்கையாக கொடுக்கின்றார். அந்த நேரத்தில் அபிஷேக பாண்டியனார் தம்முடைய சிவந்த கரத்தில் அந்த கரும்பை எடுத்து சித்தமூர்த்திகளை நோக்கி சொல்கின்றார், வல்லவர்களிலெல்லாம் வல்லவர் நான் என்று உங்களை நீங்களே பெருமையோடு சொன்னீர்களே, இதோ இங்கே இருக்கின்ற கல் யானைக்கு இந்த கரும்பை ஊட்டுங்கள். இந்த கல்யாணை நீங்கள் கொடுக்கின்ற இந்த கரும்பை உண்டுவிட்டால் எல்லாம் வல்லவரும் தாங்களே, மதுராபுரியில் வீற்றிருக்கும் சோமசுந்தர பெருமானும் தாங்களே, உங்களது மனத்தில் என்ன வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதனையே நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று அபிஷேக பாண்டியனார் கூறினார். அபிஷேக பாண்டியனார் சொல்லை கேட்டு, பாண்டியனே இங்கு வருக என்று புன்னகை செய்தருளி அந்த சித்தமூர்த்திகள், பாண்டியனே, உன்னால் எனக்கு ஆகக்கூடியது ஒன்றுமில்லை, உன்னால் வரும் பயன் எமக்கு எதுவும் இல்லை, உனக்கு என்ன வேண்டுமோ அதை நாமே தருவோம், அதுவன்றி உம்மிடமிருந்து எனக்கு கிடைக்கக்கூடியது ஒன்றுமில்லை என்று சொல்லியபடி மேலும் சொல்கின்றார், ஆக்கர்ஷணம் முதலிய 6 வகை வித்யைகளில் ஏதாவது ஒரு வித்தையை கற்றவர்கள் பல நாடுகளுக்கும் சென்று அந்த வித்தையை காட்டி அதன் பயனை அடைவார்கள். அப்படி இருக்க எல்லா வித்தைகளையும் அறிந்த எமக்கு எந்த ஒரு பொருளிலும் ஆசையில்லை. நீ சொல்லியபடி இந்த கல்யாணையானது கரும்பை தின்பதை நீ பார்ப்பாய் என்று அருளினார். ஈசான சர்வ வித்யானாம் என்றதன்படி ஸ்ரீ சிவபரம்பொருளே எல்லா வித்யைகளுக்கும் உற்பத்தி ஸ்தானம். எனவே எல்லாம் வல்ல சித்தரும் எல்லா வித்யைகளையும் அறிந்த எனக்கு ஒரு பொருளிலும் ஆசையில்லை என்று கூறுவதை நாம் காண்கின்றோம். சித்தமூர்த்திகள் தமது கடைக்கண் பார்வையை சிறிது அந்த கல் யானை மீது செலுத்தினார். உடனே அந்த கல் யானையானது மதங்கள் மூன்றும் சிந்தும்படி மேகத்தின் வாய் அடையும்படி தனது வாயை திறந்து பிளிறியது. கல்யாணை உயிர் பெற்று வந்தது. துதிக்கையை நீட்டி அபிஷேக பாண்டியனாரின் கையில் இருக்கின்ற கரும்பை பறித்தது. பறித்த கரும்பை தனது வாயில் வைத்து கடித்து சுவைத்தது. அதன் கடைவாயிலிருந்து ஒழுகுகின்ற சாற்றில், கரும்புச் சாற்றில் வண்டுகள் பாய்ந்து சுவைப்பதற்காக பறந்தன. அந்த யானை தனது துதிக்கை ஊசலாடும்படி பொடித்து இருமாந்து நிழலை கோபித்து நிமிர்ந்து நின்றது. கரித்தலும் குதட்டுதலும் பருகுதலும் கரம் ஊசலாடுதலும் நெரித்தலும் தருக்குதலும் நிழல் சீறுதலும் நிமிர்ந்து நிற்றலும் யானைக்குரிய தொழில். அவை அத்துணையும் கல்யாணையாக இருந்து உயிர் பெற்று வந்த அந்த யானை செய்தது. அதோடு மட்டுமல்ல, அபிஷேக பாண்டியனார் கழுத்தில் இருந்த முத்துச் சரத்தை எட்டி பறித்தது. உடனே அரசனின் மெய்க்காப்பாளர்கள் கோபித்து நெருங்கி யானையை அடிக்கும்படி தமது கையில் இருக்கின்ற குச்சியை ஓங்கினார்கள். உடனே யாவர்க்கும் மேலாகிய சித்தமூர்த்திகள் கண் சிவந்து சிறிது அந்த யானை மீது கடைக்கண் நோக்கம் செய்தருளினார்கள். கண்ட சரத்தை பறித்த யானையானது அந்த முத்துச்சரத்தை உண்டுவிட்டது. அரசன் கோபம் கொண்டு சிவயோகிகளாகிய சித்தமூர்த்திகளிடம் கோபத்தை காட்டினான். பாண்டிய மன்னனினுடைய பரிஜன வீரர்கள் சித்தமூர்த்திகளை அடிக்க வந்தார்கள். அப்பொழுது புன்முறுவல் செய்தருளிய சித்தமூர்த்திகள் தமது கைத்தாமரையால் முத்திரை காட்டி தம்மை அடிக்க வந்தவர்களை நில்லுங்கள் என்று கூறியருள, யானை போன்ற வலிமையான வீரர்கள் தாங்கள் எடுத்து வைத்த காலை பெயர்த்து வைக்க முடியாமல் சித்திரம் போல நின்றார்கள். உயிரற்ற கல்யாணை உயிர்ப்பித்து வந்தது. உயிரோடு இருக்கின்ற வீரர்கள் சித்திரம் போல நின்றார்கள் என்று அகடித கடனா சாமர்த்தியத்தை செய்து காட்டினார்கள் சித்தமூர்த்திகள். இதனை அறிந்து உண்மையை உணர்ந்து கொண்ட அபிஷேக பாண்டியனார் தம் கோபாக்னி தணிந்து அந்த எல்லாம் வல்ல சித்தமூர்த்திகளின் மீது அன்பானது பெருகியது. அபிஷேக பாண்டியனாரின் மனதிலிருந்து அதிசயம் மிகுந்து வழிந்தது. உடனே அபிஷேக பாண்டியனார் எல்லாம் வல்ல சித்தமூர்த்திகளின் திருவடிகளிலே விழுந்து வணங்கினார். சித்தமூர்த்திகளின் திருவடிகள் தமது மகுடம் தீண்டும்படி விழுந்து வணங்கி பாசபந்தத்தில் கட்டுண்ட தமியின் குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் என்று பணிந்து வணங்கினான். அடியவர்களது அன்புக்கு கனிந்தருளும் கிருபா சமுத்திரமாகிய சித்தமூர்த்திகள் மகிழ்ச்சி கொண்டு பாண்டியனே, உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று அருளிச் செய்கின்றார். அபிஷேக பாண்டியனாரும் சித்தமூர்த்திகளை பணிந்து அடியேனுக்கு நல்ல புத்திரப்பேறு அருள வேண்டும் என்று வேண்ட அவ்வாறே அந்த வரத்தை கொடுத்தருளினார் சித்தமூர்த்திகள். அதோடு தமது சிவந்த திருக்கரத்தை வலிமை மிக்க யானையின் மேல் வைத்து கிருபாநோக்கம் செய்தருளினார் சித்தமூர்த்திகள். அந்த யானையானது முத்து மாலையாய் தான் விழுங்கிய அந்த முத்து மாலையை மீண்டும் வெளியே எடுத்து வெளிப்படுத்தி தனது துதிக்கையால் நீட்டிக் கொடுத்தது. மனு நீதியிலிருந்து தவறாத பெருந்தகைமை வாய்ந்த அபிஷேக பாண்டியனார் மேகம் போல கைமாறு கருதாது கொடுக்கும் அந்த கையை நீட்டி வாங்கினார், முத்து மாலையை வாங்கினார். பாண்டிய மன்னர் அந்த முத்து மாலையை வாங்குவதற்காக கையை நீட்டுவதற்கு முன்பே தன் முன் நின்றருளிய சித்தமூர்த்திகளின் திருவுருவத்தை காணாதவனாகி அதிசயித்தான். அதோடு மத மயக்கத்தை உடைய யானையின் வடிவமும் அங்கிருந்த மற்றைய கல்யானைகளைப் போலவே மாறியது. அன்பில் பெரியவனாகிய அபிஷேக பாண்டியனார் அச்சமுற்றார். இந்த திருவிளையாடல் கல்யாணைக்கு கரும்பு ஊட்டிய திருவிளையாடல் எமக்கு உயிருக்கு உயிராய் விளங்குகின்ற இறுதியில்லாத இந்த சோமசுந்தரமூர்த்தியின் அருள் திருவிளையாடல் என்று கருதி யாவர்க்கும் முற்பட்டவரும் வேதங்களை திருவாய் மலர்ந்தருளிய முதல்வனுமாகிய சோமசுந்தர பெருமானை மறுபடியும் வந்து பணிந்து வணங்குகின்றார் அபிஷேக பாண்டியனார். நாம் ஏற்கனவே பார்த்தோம், சோமசுந்தர பெருமானை வணங்கி அந்த பிரகாரத்தை பிரதட்சிணமாக வரும் பொழுது சித்தமூர்த்தியை கண்டு இந்த அற்புதம் நிகழ்ந்தது என்று பார்த்தோம். எனவே தன்னுடைய பிரதட்சிணத்தை கிரமமாக நிறைவு செய்து மறுபடியும் சோமசுந்தர பெருமானை சென்று வணங்குகின்றார் அபிஷேக பாண்டியனார். வேதியாய் வேத விளைபொருளாய் வேதத்தின் நீதியாய் நீதி நெறி கடந்த நீள் ஒளியாய் ஆதியாய் ஈராய் நடுவாய் அவை கழிந்த சோதியாய் நின்றாய் என் சோதனைத்தோ நின் இயல்பே என்று துதிக்கின்றான். வேதியாய் வேதத்தில் வல்ல அந்தணனே என்று துதிக்கின்றான். பிரம்மா முதலான யாவருக்கும் வேதாகமங்களை தந்து அவற்றின் பொருளை விரித்து அருளுகின்ற அந்தணனாய் சிவபரம்பொருள் இருப்பதால் வேதியாய் வேதத்தில் வல்ல அந்தணனே என்று போற்றுகின்றான். வேதம் விளை பொருளாய் என்று போற்றுகின்றான். நுண்ணுணர்வு உடையோர்கள் ஆராயும் தோறும் வேதத்தில் விளையும் பொருளாய் உள்ளவனே என்பது இதன் பொருள். வேதத்தில் ஆன்மாக்களின் தராதரங்களுக்கு ஏற்ப தகுதிகளுக்கு ஏற்ப ஆங்காங்கு பல தேவர்களை அந்த வேதங்கள் கூறியிருந்தாலும் கூட அந்தந்த கடவுளர்களிடம் தேவர்களிடம் அன்பு பூண்டு வழிபட்டு ஒழுகும் ஆன்மாக்களுக்கு ஒரு அரசனானவன் தனது ஆணையை தன் ஏவல் வழி நிற்கும் மந்திரி முதலானவர்கள் மூலம் வைத்து குடிமக்களை காப்பது போல இறைவனான சிவப்பரம்பொருள் தனது ஆக்ஞையை தன் ஏவல் வழி நிற்கும் அந்த தேவர்களிடம் வைத்து ஆன்மாக்களுக்கு பயன் கொடுத்து அருளுகின்ற முழுமுதல் கடவுளாக எம்பெருமானே இருப்பதால் அந்த வேதத்தில் கூறும் பொருளெல்லாம் அவனே என்று பொருள்படும்பட வேத விளைபொருளாய் என்று போற்றுகின்றார் அபிஷேக பாண்டியனார். வேதத்தின் நீதியாய் என்று போற்றுகின்றார். அவ்வேதத்துள் அடங்கிய நீதி வடிவானவனே என்பது இதன் பொருள். இறைவனார் தான் அருளிய வேத ஆகமங்களின் வழி ஒழுகாத ஆன்மாக்களை தனது சக்தியால் நரகத்தில் புகுத்தியும் அவற்றின் வழி ஒழுகுகின்ற ஆன்மாக்களை ஸ்வர்க முதலான உலகங்களில் செலுத்தியும் நிற்பது இறைவனாருடைய அருட்குணம். எனவே வேதத்தின் நீதியாய் என்று அழைத்து போற்றுகின்றார். அந்த நீதி நெறி கடந்த பொருளே என்று போற்றுகின்றார். இறைவர் மனம் வாக்கிற்கு அப்பாற்பட்டவர், வாக் மனாதீதர், மனவாசகம் கடந்தார். எனவே நீதி நெறி கடந்த என்று போற்றுகின்றார். நீள் ஒளியே என்று போற்றுகின்றார். சோம சூரிய அக்னி முதலான ஒளிப்பொருட்களுக்கெல்லாம் ஒளி தரும் பேரொளியாய் நிற்பவர் இறைவர். எனவே நீளொளியாய் என்று போற்றுகின்றார். ஆதியாய் ஈராய் நடுவாய் என்று போற்றுகின்றார். ஆன்மாக்களுக்கு மலபரிபாகம் வருவித்தலுக்காக சிருஷ்டியும் ஸ்திதியும் சம்ஹாரமுமாய் தனது சக்திகளால் நிற்பவர். எனவே ஆதியாய் ஈராய் நடுவாய் நின்ற பெருமானே என்று போற்றுகின்றார். அப்பரம்பொருள் அப்படி நின்றாலும் அப்பரம்பொருளுக்கு தோற்றமோ நடுவோ இறுதியோ கிடையாது என்று கூறவே அவை கடந்த பொருளே என்று போற்றுகின்றார். அவை கழிந்த பொருளே என்று போற்றுகின்றார். ஆதியாய் ஈராய் நடுவாய் அவை கழிந்த ஜோதியாய் நின்றாய். முதலாய் உள்ள தோற்றமும் இறுதியாய் உள்ள ஒடுக்கமும் நடுவே இருக்கின்ற ஸ்திதியும் இவற்றை கழிந்து நின்ற ஜோதியும் ஆகி நின்றாய் என்று போற்றி உன்னுடைய தன்மையை நான் சோதிக்க முடியுமோ என்று உருகி நிற்கின்றார். நின்னால் மொழிந்த மறை நின் அடிகள் வந்தித்தும் பன்னாள் அருச்சித்தும் பாதம் தலை சுமந்து உன் நாமம் வாசித்தும் உன்னை அறியேன் என்று சொன்னால் அடியனேன் சோதனைத்தோ நின் இயல்பே என்பது அடுத்த திருப்பாடல். அபிஷேக பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரை துதிக்கின்றார். உன்னால் திருவாய் மலர்ந்து அருளப்பட்ட வேதங்கள் உனது திருவடிகளை வந்தனை செய்தும் பல நாளும் உன்னை அர்ச்சனை செய்தும் உனது திருவடிகளை தலைமேல் சுமந்தும் உன் நாமங்களை வாசித்தும் உன்னை அறிய முடியவில்லையே என்று அந்த வேதங்களே சொன்னால் உனது திருநாமங்களை கூறியும் உன்னை அறியேன் என்று முறையிட்டால் உனது தன்மை அடியேனுடைய சோதனைக்கு அகப்பட்டதாக இருக்குமோ என்று எண்ணி உருகுகின்றார். விகாரங்களுக்கு காரணமாகிய பரதந்திரம் முதலான உபாதைகள் தனக்குச் சிறிதும் இன்றி நின்ற அனாதி முத்த சித்துருவாகிய இறைவன் அருளே திருவுருவாகக் கொண்டு ஆன்மாக்கள் உய்தல் பொருட்டு குரு பரம்பரை விளங்குதலுக்காகவும் வேதாகமங்களை கூறினார். எனவே நின்னால் மொழிந்த மறை என்று துதிக்கின்றார். அதோடு வேதங்கள் பெருமானை அர்ச்சனை செய்து கொண்டே இருக்கின்றன. வேதாரண்யம் என்னும் திருமறை காட்டு திருப்பதியிலே வேதங்கள் அர்ச்சித்து வந்தித்து சிவபெருமானை வழிபட்டதை நாம் பார்க்கின்றோம். பன்னாட்கள் அர்ச்சித்து வந்ததை பார்க்கின்றோம். அந்த வேதங்களே பாதுகையாகி இறைவனாரை சுமப்பதை பார்க்கின்றோம். அவ்விறைவனது திருநாமங்களே வேதங்களிலே கூறப்படுவதால் உன் நாமம் வாசித்து வியக்கின்றது வேதங்கள் என்று போற்றுகின்றார். பிந்து சக்தியின் காரியப்பாடாக வாக்பிரபஞ்சமாய் நின்ற வேதம் அவ்விறைவனை விஸ்வாதிகர் என்று கூறுவதால் உன்னை அறிய முடியவில்லை என்றால் உனது அடிமையான என்னுடைய சோதனைக்கு நீ அகப்படுவாயோ பெருமானே என்று உருகுகின்றார் அபிஷேக பாண்டியனார். இன்னும் போற்றுகின்றார். பெரியதினும் பெரியதுமாய் சிறியதினும் சிறியதுமாய் அரியதினும் அரியதுமாய் எளியதினும் எளியதுமாய் கரியதுமாய் காண்பானும் காட்சியும் ஆயவை கடந்த துரியமுமாய் நின்றாய் என் சோதனைத்தோ நின் இயல்பே என்று போற்றுகின்றார். பெரியதினும் பெரியதுமாய் மகத்திலும் மகத்துமாய் சிறியதிலும் சிறியதுமாய் அணுவிலும் அணுவிலுமாய் நின்ற பரம்பொருள் எம்பெருமான். அளவின்றி பரந்த அண்டங்கள் யாவும் தன்னுள் வியாபியமாக தான் வியாபகமாய் எங்கும் நிறைந்து நிற்பதால் இறைவனை பெரியதினும் பெரியதுமாய் என்று போற்றுகின்றார். மலபாகம் வருவித்து அருளுவதற்கு அணுக்களாகிய உயிர்களுக்கு உள்ளே அதிசூக்ஷ்மமாயிருந்து அதிசூக்ஷ்ம ஐந்தொழில் பஞ்சகிருத்தியம் நடத்துவதால் சிறியதனும் சிறியதுமாய் என்று இறைவனாரை போற்றுகின்றார். இறைவன் பெரியவற்றில் பெரியனவாகவும் சிறியவற்றில் சிறியவனாகவும் இருக்கின்ற தன்மையை அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துண்ணனு புரைய சிறியவாகப் பெரியோன் என்றும் அணுத்தரும் தன்மை என்றும் ஸ்ரீ மணிவாசகப் பெருமான் திருவண்டப் பகுதியிலே போற்றுகின்றார். இல்லத்தில் நுழைகின்ற சூரிய கிரணத்தில் அளவற்ற அணுக்கூட்டங்கள் காண்பது போல அச்சித்து பிரபஞ்சத்தில் அது எண்ணிறந்த கோடி அண்டங்கள் அவை சிவப்பரம்பொருளின் முன்னே அணுக்களாக தோன்றும். பல்லாயிரம் கோடி அண்டங்களும் அணுக்களாகும்படி பெரிதாக இருப்பவர் இருப்பதிலேயே சிறிய அணுக்களெல்லாம் அண்டங்கள் ஆகும்படி சிறிதாக இருப்பவர் அவர் சிவபெருமான் ஒருவரே என்று இத்திருவாசகம் அது தைத்திரிய உபனிஷத்தில் அனோரணியான் மகதோ மகியான் என்று தொடங்குகின்ற திருவாக்கினால் இதே உண்மையை கூறுகின்றது. அதையே இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பெரியதினும் பெரியதுமாய் சிறியதினும் சிறியதுமாய் என்று அருளுகின்றார். பெருமான் அரிய பொருளுக்கும் அரியவர், பிரம்மன் முதலான தேவர்களுக்கும் அரிதான பொருளாய் நிற்பவர். ஆனால் அரிதினுக்கும் அரிதாக இருக்கின்ற அப்பரம்பொருளே எளியதினும் எளியதுமாய் வருவார். யாருக்கு என்றார், அவர் அன்பில் தலைப்பட்ட அடியார்களுக்கு எளியவராக வருவார். எனவே எளியதினும் எளியதுமாய் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் போற்றுகின்றார். முற்றும் உணர்கின்ற தன்மையால் எவ்வெவ் பொருள்களின் கோளையும் உணர்ந்து அதற்கேற்ப நடுநின்று அவ்வவ் வினைப்பயன்களை அறுத்துவார். எனவே கரியதுமாய் என்று போற்றுகின்றார். அவர் நிமித்த காரணர் என்று நிற்பவர். அனந்தர் ஸ்ரீகண்டர் முகத்தார் வினை பயன்களை ஆன்மாக்களிடம் கூட்டுவதற்கு கலப்பினால் ஒன்றாய் நிற்பதால் காண்பானும் காட்சியுமாய் நிற்கின்ற பரம்பொருளே என்று அபிஷேக பாண்டியனார் துதிக்கின்றார். அப்படி நின்றாலும் அவர் பொருளால் வேறாய் நிற்பதால் அவை கடந்த துரியம் என்று போற்றுகின்றார். சித்தமும் செல்லாத சேக்ஷியன் என்று துரியமாய் இறை பரம்பொருள் நிற்பதை ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானும் போற்றுகின்றார். அப்படிப்பட்ட பெருமானே, உன்னை என்னால் சோதிக்க முடியுமா என்று போற்றுகின்றார் அபிஷேக பாண்டியனார். இவ்வாறு பல முறை ஸ்தோத்திரம் செய்து பின்னர் தனது அரண்மனைக்குச் சென்று அபிஷேக பாண்டியனார் வாழ்ந்து வரும் பொழுது சித்தமூர்த்திகளின் வரம் காரணமாக விக்ரம பாண்டியன் என்ற ஒரு நல்ல புத்திரனை பெற்றெடுத்து பல்லாண்டு காலம் மனுநீதி தவறாமல் செங்கோல் செலுத்தி வருகின்ற அபிஷேக பாண்டியனார் விக்ரம பாண்டியனார் வளர்ந்து வந்தவுடன் அவரது தலையிலே இந்த பூபாரத்தை சுமத்தி விக்ரம பாண்டியருக்கு பட்டாபிஷேகம் செய்துவித்து அபிஷேக பாண்டியனார் தமது பாசத் தொடக்கையெல்லாம் வென்று நீக்கி அருள் வடிவமாகிய எல்லாம் வல்ல சித்தரான ஸ்ரீ வல்லப சித்தமூர்த்தியின் திருவருள் நோக்கத்தால் விளையும் அந்த பேரின்பத்தில் நிலை பெறுவதற்காக அபிஷேக பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருவடியிலே இரண்டரக் கலந்திருந்தார். இவ்வாறு கல்யானைக்கு கரும்பு அருத்திய படலம் அந்த திருவிளையாடல் நிறைவு பெறுகின்றது. இனி யானை எய்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.